12 மாவட்டத்திற்கு கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் எந்த அளவிற்கு கனமழை தீவிரமாகும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா கடந்த சில நாட்களாக வெயிலுடைய தாக்கம் நம்ம பார்த்தோம், எந்த அளவிற்கு ரொம்ப கொடுமையாகவும் ரொம்ப தீவிரமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. ஆனாலும் நமக்கு மழை பொழிவுகள் ஒரு 12 மாவட்டத்தில் கனமழை ரொம்ப தீவிரமாகவும் மற்ற மாவட்டங்களில் மிதமான மழையாகவும் நம்ம எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக தமிழ்நாட்டில் இனி வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை பொழிவு ஒரு பக்கம் அதிகரிக்கும். அதே சமயங்களில் வெயிலுடைய தாக்கமும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். பொதுவாக இப்போ தென் மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் பொறுத்த வரைக்கும் நாளை வரைக்கும் நமக்கு ரொம்ப தீவிரமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், திருச்சி, சேலம், புதுக்கோட்டை இங்கெல்லாம் நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு சற்று அதிகமாகவே இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக வெப்பநிலையானது குறையக்கூடும். ஆகவே நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்லேருந்து நம்ம மழையிலேருந்து தப்பிக்க முடியும். தமிழ்நாட்டில் இனி வரப்போகிற நாட்களில் படிப்படியாக எல்லா மாவட்டங்களிலும், தமிழ்நாட்டில் சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை அப்படிங்கிறது பதிவாக தான் போகுது. இப்போ முதற்கட்டமாக வட தமிழக கடலோர மாவட்டத்தில் மழை ஆரம்பிச்சிருக்குங்க. இப்போ கடலோர மாவட்டங்களில் ஆரம்பித்த மழை பொழிவு அப்படியே படிப்படியாக உள் மாவட்டங்களிலும் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். கனமழை எச்சரிக்கை உள்ள மாவட்டங்கள் சென்னை, சென்னையில் இருக்கக்கூடிய வட சென்னை மற்றும் தென் சென்னை இரண்டு பகுதிகளிலுமே இரவு அல்லது நள்ளிரவில் பரவலாக விட்டு விட்டு கனமழை அடுத்து வரும் நாட்களுக்கும் தீவிரமடையும். அடுத்ததாக திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி போன்ற பகுதிகள் எல்லா இடங்களுமே நமக்கு மழை தீவிரம் கண்டிப்பாக அதிகரிக்கும். திருவள்ளூர் மாவட்டம் முழுவதுமாகவே விட்டு விட்டு இரவு அல்லது நள்ளிரவில் கனமழை உண்டு. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர், குன்றத்தூர் போன்ற பகுதிகளிலும் பரவலாக நமக்கு கனமழையானது தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. காலை முதல் மாலை வரை வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் இரவு அல்லது நள்ளிரவில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம், மேல்மருவத்தூர், தாம்பரம் போன்ற பகுதிகளிலும் பரவலாக நமக்கு கனமழையானது தீவிரமடையும். ஆகவே இந்த 4 மாவட்டங்களும் ரொம்பவே மிக முக்கியமான ஒரு மாவட்டங்களாக இருக்கு. ஏன்னா அடுத்து வரக்கூடிய 2 முதல் 3 நாட்களுக்கும் பரவலாக கனமழையானது 100% நமக்கு நிச்சயம் தீவிரமாகிடும். அதிலும் குறிப்பாக இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் கனமழையானது எதிர்பாருங்க. இப்போ அடுத்து சொல்லக்கூடிய மாவட்டங்கள் விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில சமயங்களில் மிதமானது முதல் கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா விழுப்புரம், கடலூர் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் அதிக அளவு ஒரு மிக கனமழையோ அதிக கனமழையோ இங்கே வாய்ப்பில்லை. இங்கே ஒரு மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் வரும் நாட்களில் இருக்கும். அதிலும் குறிப்பாக மாலை நேரங்களுக்கு பிறகு இரவு அல்லது நள்ளிரவில் மட்டுமே எதிர்பார்க்கப்படுது. கடலூர் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், மிதமான மழை தொடர வாய்ப்பு இருக்கு. வேலூர் மாவட்டங்களில் கனமழை எதிர்பார்க்கலாம். வேலூர் மாவட்டத்தில் இந்த காட்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குடியாத்தம் போன்ற இடங்கள்லாம் அவ்வப்போது விட்டு விட்டு இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவுல கனமழை கண்டிப்பாக இருக்கும். திருப்பத்தூர்ல ஆம்பூர், ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி இந்த பகுதிகள் எல்லாமே நமக்கு இடைவெளி விட்டு அவ்வப்போது மிதமானது முதல் கனமழையாகவும், ராணிப்பேட்டை, களவாய், செம்மேடு போன்ற பகுதிகளிலும் அவ்வப்போது கனமழையானது பதிவாகும். திருவண்ணாமலை மாவட்டங்கள் பொறுத்தவரை திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்தவாசி, அதுக்கப்புறம் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜமுனா மரத்தூர், கீழ்பெண்ணாத்தூர், சாத்தனூர் அணை போன்ற பகுதிகள், திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி போலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், செங்கம் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். சில இடங்களில் மிதமான மழை கிடைக்கும். அதே சமயங்களில் சில இடங்களில் கனமழையும் கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்குது திருவண்ணாமலை மாவட்டங்களில். கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் தேன்கனிக்கோட்டை, ஒசூர் போன்ற பகுதிகளிலும் இடைவெளி விட்டு அவ்வப்போது மிதமான மழையானது கண்டிப்பாக இருக்கும். இந்த சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, தருமபுரி போன்ற இடங்களில் அநேக நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டம். செப்டம்பர் கடைசி அந்த இறுதி நாட்களில் நமக்கு பரவலாக மிதமான மழையானது எதிர்பாருங்க. இப்போ கனமழையினுடைய தீவிரம் அப்படின்னா இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுன்னு சொல்லி இப்போ அறிவித்த மாவட்டங்களில் கண்டிப்பாக கனமழை இருக்கும். ஒரு சில இடங்களில் மிதமான மழையும், ஒரு சில இடங்களில் கனமழையாகவும். இந்த மிக கனமழை, அதி கனமழை, வெள்ளப்பெருக்கு கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா நிறைய பேர் வந்து கொஞ்சம் மழை ஆரம்பித்த உடனேயே வெள்ளப்பெருக்கு வருமா அல்லது வந்து பயங்கரமான தண்ணீரில் மூழ்க போதா அப்படிலாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் நமக்கு எதுவும் ஆக போகிறது கிடையாது. செப்டம்பர் முடிகிற வரைக்கும் கடுமையான வெள்ளப்பெருக்கு இல்லை அதி கனமழை, அதீத கனமழை இப்படிப்பட்ட மழை வாய்ப்புகள் நம்ம எதிர்பார்க்க தேவையில்லை. மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் எதிர்பார்த்தாலே போதுமானது. அடுத்ததாக அறிவித்த மாவட்டங்களில் வரக்கூடிய நாட்களிலும் பரவலாக கனமழை உறுதியாக தொடர்ந்து பதிவாகும். ஓரிரு நாட்கள் நமக்கு வந்து மிதமான மழையாக இருந்தாலும் சில நாட்களில் கனமழையும் வாய்ப்பு இருக்குது. இன்னும் நமக்கு இந்த மாதம் வரைக்கும் தான் விட்டு விட்டு மழை இருக்கும். அதுக்கப்புறம் அக்டோபர் மாதத்தில் மிகச் சிறப்பான மழை உண்டு. வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் நமக்கு முடிவுக்கு வந்தாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மழை தொடங்கியதிலிருந்தே நமக்கு வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நமக்கு முடிவுக்கு வந்தாச்சு. இதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அதிக அளவு வெப்பம் இருக்காது. நமக்கு வந்து குறிப்பிட்ட ஒரு 8 மாவட்டங்களுக்கு மட்டும் வெப்பம் அதிகமாக இருக்கும். அதாவது குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, அதுக்கப்புறமா இந்த திருச்சி, புதுக்கோட்டை, சேலம், நாமக்கல் போன்ற பகுதிகளில் இன்னும் ஒரு 2-3 நாட்களுக்கு கொஞ்சம் வெயிலுடைய தாக்கம் சில இடங்கள்ல அதிகமாக இருக்கிறது போல தெரியும். அல்லது உங்களுக்கு வந்து மழை இல்லாமல் சற்று வெப்பம் அதிகமாக தெரிகிறது போல தெரியும். ஆனாலும் நமக்கு மழை பொழிவுகள் வந்து தீவிரமடைய ஆரம்பிச்சிடும். படிப்படியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை பொழிவு. சென்னை மட்டும் நமக்கு மழை கிடையாது, மற்ற மாவட்டத்திற்கும் சீக்கிரமாகவே இந்த மழையானது முன்னேறக்கூடும். தமிழ்நாடு முழுவதும் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் பரவலாக மிதமான மழை முதல் கனமழையானது நிச்சயம் தீவிரமடையும். அதை இப்போ நம்ம பார்த்தது போல அதி கனமழையோ இல்லை ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கு நமக்கு மழை பொழிவு கிடையாது. அதுவும் இல்லாமல் புயல் சின்னங்கள் செப்டம்பரில் வந்து கரையை கிடக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. செப்டம்பர் இறுதிக்குள் ஒரு புயல் சின்னம் தமிழ்நாட்டை கரையை கிடக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஏன்னா புயல் வாய்ப்புகள் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், காற்றழுத்த தாழ்வு பகுதி எல்லாமே நமக்கு வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 3வது வாரத்தில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தொடங்கியவுடன் படிப்படியாக நிறைய தாழ்வு பகுதிகள் நமக்கு தமிழ்நாட்டை நோக்கி நகர ஆரம்பிச்சிடும். அப்பொழுது நமக்கு வந்து நேரடியாக நமக்கு மழை வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இது வரைக்கும் நமக்கு வந்து கேரளா பகுதிகள், கர்நாடகா, அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற பகுதிகள் தான் இது வரைக்கும் நமக்கு அதிகமான மழை பொழிவு எல்லாமே நமக்கு கிடைச்சிட்டு இருந்தது. இப்போ நமக்கு வந்து படிப்படியாக அந்த காற்றின் திசையில நமக்கு மாற்றம் இருக்கும். வரக்கூடிய செப்டம்பர் 25க்கு பிறகு காற்றுடைய திசையில நமக்கு வந்து மாற்றம் இருக்கும். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் குறிப்பாக நமக்கு இந்த தீபாவளி நாட்கள் அன்று நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு எல்லாமே உண்டு. அதன் பிறகு நவம்பர் மாதத்திலும் அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்களும் தமிழ்நாட்டில் கரையை கடக்க தொடங்கிறோம். அப்போ எப்போ இது போல் நமக்கு கரையை கடக்க தொடங்க ஆரம்பிக்குதோ அதிலிருந்து நமக்கு அதிக அளவு நமக்கு மழையினுடைய தீவிரம் நிச்சயமாக கிடைக்கும். இப்போ நமக்கு வட மாநிலங்களில் அதிக அளவு நமக்கு மழை பெய்து கொண்டிருக்கு. மகாராஷ்டிரா, கர்நாடகா, அதுக்கப்புறம் அதிலும் குறிப்பாக நமக்கு ஒரிசா, மேற்கு வங்கம், மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் தொடர்ச்சியாக தற்பொழுது மிக கனமழையிலிருந்து அதி கனமழை வரைக்கும் அந்த மாநிலங்களில் பதிவாகிட்டு இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டை ஒப்பிடும்போது மற்ற மாநிலங்களில் அதிக அளவு மழை பொழிவு தான். ஏன்னா நமக்கு வந்து ரொம்ப குறைவான மழை பொழிவுகள். வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பிறகுதான் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு அதி கனமழை மற்றும் மிக கனமழை, ரெட் அலர்ட், புயல் சின்னங்கள் இது எல்லாமே நம்ம ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம பார்க்க போகிறோம். வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 60% தமிழ்நாட்டில் குறைஞ்சிருக்கு. இன்னமும் ஒரு 40% சில மாவட்டங்களில் வெயிலுடைய தாக்கம் கணிசமாகவே அதிகரித்து காணப்படுது. கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்துக்குள்ள எல்லா மாவட்டங்களிலும் நமக்கு 34 டிகிரி செல்சியஸ்லேருந்து 36 டிகிரி செல்சியஸாக மாறும். ஏன்னா இப்போ நம்ம கடந்த 24 மணி நேரம் வரைக்குமே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தென் மாவட்டங்களில் 40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் வந்து பதிவாகியிருக்கு. அப்புறம் இன்னும் சில மாவட்டங்களில் 38 டிகிரி செல்சியஸும் இன்னும் ஒரு சில மாவட்டங்களில் 37 டிகிரி செல்சியஸுமாக வெப்பம் பதிவானதெல்லாம் பார்த்தோம். இப்போ படிப்படியாக அந்த வெப்பநிலை எல்லாமே குறைஞ்சிரும். 106 டிகிரி ஃபேரன்ஹீட் அப்படிங்கிறது வந்து 102, அதுக்கப்புறம் 100 டிகிரி ஃபேரன்ஹீட், அப்புறம் படிப்படியாக 100 டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கும் கீழாக நமக்கு வெப்பம் பதிவாக ஆரம்பிச்சிடும். ஆகவே நமக்கு வானிலையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். எல்லா நாளுமே இதே போலவே நமக்கு வெயில் வந்து வாட்டி வதைக்காது. நிச்சயமாக அதில் ஒரு மாற்றம் ஏற்படும். அதுதான் இந்த வரக்கூடிய நாட்கள் நம்ம பார்க்க போகிறோம். எல்லா வெப்பநிலையும் நமக்கு மாறி எல்லா மாவட்டங்களையும் சரிசமமான அந்த மழை பொழிவும் அந்த வெப்பநிலையும் இயல்பாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே நம்ம கோடை காலமும் அப்படின்னு நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்லை. அது எல்லாமே நமக்கு இப்போ கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்தாச்சு. இனிமேல் நமக்கு ஒரு மழை காலமாகவே காணப்படும். லைக் பண்ணுங்கள், எல்லாருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.